வணக்கம் நண்பர்களே, ஓம் சிவாய நம. பரமஹம்ச யோகானந்தர் சொன்ன kriya yogam செய்ய வேண்டிய குணங்களை விரிவாக தமிழில் விளக்குகிறேன். kriya yogam செய்ய தேவையான குணங்கள் விரிவான விளக்கம். 1. ஆழ்ந்த பக்தி. kriya yogam ஒரு தொழில்நுட்பம், டெக்னிக் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். இறைவன் மீது உள்ள அன்பு இல்லாமல் சாதனை இயந்திரமாகி போய்விடும். குருவின் வழிகாட்டுதலை ஏற்று அவர் சொல்வதற்கேற்ப நம்பிக்கையுடன் பயிற்சி செய்வதே முக்கியம். பக்தி மனதை மென்மையாக்கி தெய்வீக சக்தி உள் நுழைய வாய்ப்பளிக்கிறது. யோகானந்தர் கூறியது, குருவைச் சேவிப்பது இறைவனை சேவிப்பது. குருவின் ஆசீர்வாதமே கிரியாவின் இரகசிய சக்தி. 2. அமைதி மற்றும் பொறுமை. kriya yogam உடனடியாக பலனை தரும் வித்தை அல்ல, அது மெதுவாக உள் மனதை சுத்தப்படுத்தி ஆழ்ந்த சமாதி நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. மனம் கலங்காமல் சாந்தமாக இருக்க வேண்டும். சிலர் தியானம் செய்தவுடன் அதிசய அனுபவம் வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். அது தவறு. அனுபவங்கள் காலத்திற்கும் மன சுத்தத்திற்கும் ஏற்ப வரும். அவர் சொன்னார், மரத்தில் விதை போட்டவுடன் கனி தராது. ஆனால் பொறுமையுடன் நீர் ஊற்றி வளர்த்தால் நிச்சயமாக கனி தரும். 3. ஒழுக்கம். கிரியா யோகத்திற்கு ஒழுக்கம் மிக அவசியம். தினசரி குறைந்தது காலை மாலை 2 முறை தியானம் செய்வது வழக்கமாக வேண்டும். உணவில் மிதம், நல்ல தூக்கம், தீய பழக்கங்கள், மது, புகை தவிர்க்கப்பட வேண்டும். ஒழுக்கம் இல்லாமல் கிரியா ஒரு ஆசை பயிற்சி மட்டுமே ஆகிவிடும். 4. விருப்பக் கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல். ஆசைகள், கோபம், பேராசை, பொறாமை, காமம் ஆகியவை மனதை சிதறடிக்கும். கிரியா யோகத்தால் உள் சக்தி மேலெழும்பும். ஆனால் ஆசைகளை அடக்காமல் இருந்தால் அந்த சக்தி தவறாக போய்விடும். மனதை ஒருமுகப்படுத்தும் திறன் வளர்ப்பதே இதன் நோக்கம். 5. துடிப்பும் தைரியமும். ஆன்மீக பாதை எளிதல்ல. சில நேரங்களில் மனதில் சோர்வு வரும், வெளியில் பிரச்சனைகள் வரும். அப்போது விட்டு விடாமல் தொடர்ந்து சாதிக்க வேண்டும். தைரியம் இல்லாமல் யோக பயணம் பாதியில் நிற்கும். யோகானந்தர் சொன்னார், பயத்தால் ஆன்மீகம் முடியாது. தைரியமாக இறைவனை நேசிப்பவரே முக்தியை அடைவார். 6. சத்தியம் மற்றும் எளிமை. பொய்மை, சுயநலம், போலித்தனம் ஆகியவை ஆன்மீக சக்தியை தடுக்கின்றன. வாழ்க்கையில் எளிமையாக, நேர்மையாக வாழும் மனம் இருந்தால் கிரியா யோகத்தின் பலன் விரைவாக வரும். உண்மையை வாழ்வியல் அடிப்படையாக கொண்டவர் மட்டுமே இறைவனின் ஒளியை உணர முடியும். 7. சாதனைக்கான ஏக்கம்.
kriya yogam செய்வது ஆரோக்கியம், ஆசை நிறைவு, அதிசயம் அடைய அல்ல. உண்மையான நோக்கம் ஆன்ம சுத்தி, சோல் பியூரிஃபிகேஷன், சுய உணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன், இறை உணர்வு, காட் ரியலைசேஷன். இந்த ஏக்கம் உள்ளவரின் மனம் தானாகவே தியானத்தில் ஆழ்ந்து அவரை முக்திக்கே அழைத்துச் செல்லும். சுருக்கமாக பரமஹம்ச யோகானந்தர் சொன்னது: பக்தி, ஒழுக்கம், பொறுமை, தைரியம், சத்தியம், எளிமை, முக்திக்கான ஏக்கம் இவை இருந்தால் யாரும் கிரியா யோகத்தை முறையாக செய்து தெய்வீக நிலையை அடைய முடியும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.